உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீன ராசி சகோதர சகோதரிகளே, முன்னேற முடியுமா ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு? புதிய நேயர்கள், புதிதாக வந்திருக்கக்கூடிய சந்தாதாரர்கள், உங்களுடைய பழைய வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் புரியும்படியாக இருக்கும். மீனராசி சகோதர சகோதரிகள், இந்த nine eight four double two zero eight six double five அந்த நம்பரில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, உங்களுடைய பிளேலிஸ்ட், உங்களுடைய லக்னம் என்னன்னு போடுங்க, ராசி போடுங்க, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அடுத்த நிமிஷம் அனுப்பி வச்சிடறேன். உங்களுக்கு இந்த மாதம் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியில இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக கோச்சார பலன்களை ஒரு இருபது சதவீதத்துக்குள்ளார நம்ம எடுத்துக்கிறோம். அது சனி, ராகு, கேது, குரு எதுவாக இருந்தாலும். மீதி ஜனனகால ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சனி திசை போயிட்டு இருக்கும். அவர்களெல்லாம் மாணவ மாணவிகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு சரியானபடி இப்போதைக்கு அவங்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாக ஜென்மத்திலேயே இந்த ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவர்கள் பற்றிய கவலை, முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை, பட் அவங்கள பற்றிய ஸ்கேன் பண்றது, நான் ஏன், எதற்கு, என்ன மாதிரி, என்ன டவுட்ஃபுல் தாட்ஸ் இதெல்லாம் இருந்திருக்கும். அவங்கெல்லாம் வந்து பத்தாவது பாஸ் பண்ணவர்கள், பன்னிரெண்டாவது பாஸ் பண்ணவங்க, பன்னெண்டாவது பாஸ் பண்ணவங்களாம் நேரில் வந்துருங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்களாம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டயத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. என்ன படிக்கலாம்னு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புகிறேன். உங்களுக்கு அது ஃப்ரீ. பன்னெண்டாவது படித்தவங்க மட்டும் பேரண்ட்ஸோடு வந்து பார்க்குறதுக்கு ஃபீஸ், அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட். எதனால் அதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வருங்கால சந்ததிகளை வளமாக நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு சலுகைகளை நம்ம செய்கிறோம். இந்த பூரட்டாதி நான்காம் பாதம், பூரட்டாதி அப்போ அவங்களுக்கு சனி போயிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து டீனேஜில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி உத்திரட்டாதி சனி திசையில் பிறப்பாங்க, புதன்ல இருப்பாங்க. இந்த புதன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஏழரை சனிலாம் ஒன்றும் பண்ணாது. என்ன என்னுடைய அனுபவத்தில் புதன் திசையில நான் ஏழரை நாட்டு சனியில சந்திச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படித்தேன், ஜோதிடத்துறைக்குள்ளார வந்தேன். இது என்னுடைய அனுபவம். ஆக ஒவ்வொருத்தவங்களுடைய அனுபவங்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதில் புதன் என்பவர் சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பதால் அந்த சனியினால் பெரிய பாதிப்பு இருக்காது. அடுத்தது ரேவதி. இவர்களுக்கு அந்த கேதுவினுடைய திசை சந்திக்கும் பொழுது அந்த பள்ளி பாடங்களை தேர்ந்தெடுப்பதில் பதட்டங்களும் கவன தடுமாற்றங்களும் மார்க்கு குறைவதும் எல்லாம் இருந்திருக்கும். அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய இந்த காலகட்டங்களில் கேர்ஃபுல்லாக ஜாதகப்படி சரியான ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. சுக்கிர திசை நடப்பவர்கள் பயம் தேவையில்லை. இதுதான் மீனராசிக்கு ஃபண்டமெண்டலாக அடிப்படையில் ஒரு திசாபுத்தி நடக்கும் பொழுது நாங்கள் இந்த ராகு கேதுகளை ஃபேஸ் பண்ணுறதும், ஏழரை சனியை ஃபேஸ் பண்ணுறதும், குரு கஷ்டகாலங்களை ஃபேஸ் பண்ணுறதும் இதுதான் வித்தியாசம். நல்ல திசாபுத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? அப்போ எனக்கு நல்ல திசை நடந்து நடந்துட்டு இருக்கு, பட் எனக்கு நல்லா இருக்கு, அந்த நன்றாக இருக்குவேன் இருப்பேன் என்ற எண்ணத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நெகட்டிவான திசாபுத்தி நடக்கும்பொழுது நாம் நல்லாக இல்லை, நன்றாக இல்லை என்ற ஒரு ஃபீலிங்கில் வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி வரும்பொழுது இந்த ஏழரை நாட்டு சனியும் வரும்போது அது சேர்ந்து நம்மளை பாதிக்குதா அப்படின்னு சைக்காலஜிகளை. ஏன்னா கோள்கள் எப்படி ஒரு மனிதனை வந்து அடைகிறது? அவனுடைய மனம், அவனுடைய புத்தி, அவனுடைய திங்கிங், அவனுடைய செயல்பாடுகள், அதனுடைய விளைவு. சரிங்களா? ஆக முற்றும் துறந்தவர்களுக்கு ஜோதிடம் தேவையில்லை. பலதீபிகளை சொல்லுது. யாருக்கெல்லாம் ஜோசியம் அவசியம்? எந்த ஆசையும் இல்லை, நிராசக்காரங்க. அவர் ஏழரையும் ஒன்றும் பண்ணாது, எட்டரையும் ஒன்றும் பண்ணாது. எப்ப நாம வந்து ஆசையால் உந்தப்படுகிறோமோ, செயல்களால் செயல்பட ஆரம்பிக்கிறோமோ, அப்ப நாம் இயக்குகிறோமோ, அப்ப அந்த இயக்கத்துல எல்லாமே நம்ம பார்க்கணும். அப்ப ஜென்மத்தில் Rahu one and half years இருந்தது. அந்த நேரங்களில் என்னுடைய இயக்கங்களை நான் ஒரு ஆய்வு செய்த வகையில் என்னை பொறுத்தவரை என்னை பற்றி நிறைய ஆராய்ச்சி, ஏன் பிறந்தோம், எதற்கு பிறந்தோம், என்ன சாதிக்க போகிறோம், என்ன சாதித்தோம், நாம் எப்படியெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு வழி நடத்திட்டு இருக்கிறோம், நாம் செய்த தவறுகள் என்ன, நன்மைகள் என்ன, என்ன ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, அதெல்லாம் வந்துட்டு இந்த பேராசைன்னு சொல்லக்கூடிய அந்த ராகு மீனத்துல இருந்துக்கிட்டு பேராசைகளெல்லாம் ஏற்படுத்துச்சு. அப்ப நானா பேராசை நினைக்கல, தானா தேடி வந்தது பெரிய பெரிய ஆசைகள்லாம். பட் அதெல்லாம் நிராசையாக போயிருச்சு. அதனால எதையுமே நம்ம அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த அது ஒரு சில முட்டுக்கட்டையாக இருந்த ராகு விலகி பனிரெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆகுது. அந்த ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது இது உழைப்பு, திடீர் ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்ட யோகம், இதெல்லாம் தான். அதான் முன்னேற முடியுமா ராகு கேது பெயர்ச்சி, இவர் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். கேது பன்னிரெண்டாம் இடம் என்பது ஒரு ஷேடோ, நிழல் பிரதேசம். அப்ப ஏதாவது ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி ஏதாவது முதலீடு போட்டு வச்சிருந்து ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஷேர் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு விருட்சமாக நிற்கும். ஏதோ ஒரு சொத்துக்கள் எப்போ வாங்கின சொத்து அது இன்னைக்கு நல்ல விலையேற்றத்துல உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யாருக்கிட்டேயோ கொடுத்த பணம், அந்த பணம் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், அவர் நல்ல விதமா இன்னைக்கு நான் சக்சஸ் ஆயிட்டேன், நீ கொடுத்த பணம் தான், இந்தாங்க அப்படின்னு ஒரு நாலு மடங்கா சேர்த்து கொண்டாந்து கொடுக்கறது.
அதே மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு இடத்த வாங்கி போட்டிருந்தோம், விலை ஏறாமலே இருந்தது. இப்போதைக்கு பக்கத்தில் அருகாமையில் ஒரு கம்பெனி ஒன்று வந்துருச்சு, அதனால அந்த விலை கொஞ்சம் ஏறி இருக்கு. இப்போ வித்தோம்னா ஒரு நல்ல காசு. இதுதாங்க முன்னேற முடியுமா? விபரீத ராஜயோகம், ஜாக்பாட் எல்லாம் இப்படித்தான் வரும், சும்மா வராது. லாட்ரி சீட்டு வாங்கினா வந்துருமான்னா எல்லா மீனராசியும் லாட்ரி சீட்டை வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கணும். யாராவது ஒரு சிலருக்கு அவங்க ஜாதகத்தில் உள்ள அமைப்பின்படி லாட்ரி சீட்டுகள் விழலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்து உங்களை கொஞ்சம் அச்சுறுத்தியும் பயமுறுத்தியும் ஆசை காட்டியும் அந்த பேராசையில் வந்து உங்களுக்கு நீங்கள் கனவு கண்டு மிதந்தும் ஒரு வியாபாரம் பண்ண ஒரு ஒரு கோடி ரூபா வந்துடும் நமக்கு, எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடலாம் அப்படின்லாம் மீனராசி இருந்தீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே யார் அந்த தூண்டியதுன்னா ராகு. உண்மையிலேயே முன்னேறுவதற்கு உண்டான முயற்சிகள் உங்களிடம் இருக்கக்கூடிய பட்சத்திலே இப்போ உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குருவினுடைய பார்வை இருப்பதால் நீங்கள் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய பாலம் உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை, உங்களுடைய திறமை. இதை பலப்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதை விடுத்து நாம் புறவெளியிலிருந்து எதுவும் அவ்வளவு எளிதாக கிடைக்கும் என்று நம்பக்கூடாது. புறவெளியிலிருந்து வருவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அகவெளியிலே வந்து நிறைய உங்களை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க கடந்த ஒன்றரை வருஷம். அப்ப நான் ஒரு முடிவுக்கு வந்தோம், ரைட், நம்ம டேலண்ட்டு என்ன, ஏதோ ஆசைகள்லாம் எங்கெங்கே இருந்து வெளியிலேருந்து வந்தாலும் நமக்கு இன்னைக்கு இறைவன் கொடுத்தது என்ன, நம்மளுடைய கல்வியை வைத்துக்கொண்டு அதில் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நாம் எப்போதும் போல வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த முன்னேற முடியுமா என்றால் கடந்த காலங்கள் மனச்சோர்வு அடைந்தவங்களும் இருக்கிறாங்க, பேராசைப்பட்டு பெரு நஷ்டமானவங்க இருக்கிறாங்க மீனராசி, கஷ்ட காலங்கள் அனுபவிச்சவங்க இருக்கிறாங்க மீனம். ஏழரை நாட்டு சனியில காசு பூரா விரயம் பண்ணிட்டேன் சார், எப்படி பண்ணீங்க? அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, அதில் பார்த்துட்டு எவ்வளோ பேர் தெரியுங்களா பணத்தை இழந்தவர்கள் எல்லாம், அந்த ட்ரேடிங் பண்ணி இழந்தவர்கள். அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்த அனுபவம், அந்த அனுபவத்தில் அழகாக நான் வந்து சொல்றதெல்லாம் இதுதான். மீனராசி பொறுத்த வரைக்கும் அது மாறும் குணம் உடையது, பதட்டமானது, அவசரப்படக்கூடிய முடிவெடுக்க முடியாதது. தனக்கு தன் விஷயத்தில் மிக தெளிவாக நம்ம உலகத்துக்கே வழியை காட்டி கொண்டிருந்தாலும் நம்முடைய உள்ளத்திற்கு என்று வரும்பொழுது அந்த காலகட்டங்களில் சரியான டிசிஷன் எடுக்க முடியாது. ஆக எடுத்து எடுத்தோம்னாக்கா எப்படியா இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு வந்துடும். ஒரு ஃபார்ட்டி வந்து உங்களுக்கு லாஸ் பண்ணக்கூடிய நிலைமை இருந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட், ட்ரேடிங் பண்ணுறது, அந்த பை இது ஃபைனான்ஸ் பண்ணுறது, கொடுக்கல் வாங்கல், ஆக உங்களுக்கு வந்து அந்த ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது.
யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்றாங்கன்னா அதை நம்பி நீங்க பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வே இந்த படிக்க முடியாமல் கடந்த காலங்கள் இந்த ஒன்றரை வருஷத்துல பெண்டிங் ஆனது, நிறைய அரியர்ஸ் வச்சது. எனக்கும் அரியர்ஸ் இருக்கு. நானுமே வந்து அந்த ஆராய்ச்சி படிப்புல இன்னும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் இருக்கேன். அது என்ன காரணம்னா, அந்த ராகு பிளஸ் சந்திரன் சேர்க்கை. அந்த ராகு வந்து விடாப்பிடியா நம்ம இழுத்து பிடித்தல், ஏதாவது கமிட்மெண்ட், இந்த வேலைப்பளு டைட்டாக போயிட்டு இருக்கிறது, கேப்பே இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் இருந்து இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ். இந்த ரிலாக்ஸ் ஆகும்போது கண்டிப்பாக அந்த வரக்கூடிய வருஷத்தில் அந்த படிப்பை முடித்து பட்டத்தை கையில் வாங்கிடுவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்தது நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு வேலையில் முட்டுக்கட்டைகள், நிரந்தரமற்ற தன்மை, சும்மா இருக்கேன் சார். நான் தான் இன்னைக்கு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் எடுத்தார், நம்ம ஊருக்காரர் தான், மலேசியாவிலேருந்து. ஒன்றும் ஒரு நிரந்தரமாக தெரிய மாட்டேங்குது சார். உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்கு, புதன் திசை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஏழரை ஜென்ம சனியாக இங்கே வந்தாச்சு. ஆக வேலை கொடுக்குறவங்க இன்னும் டிசம்பரோட உங்களுக்கு ப்ராஜெக்ட் முடிஞ்சதுங்கிறாங்க. பயப்படாதீங்க, இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம்னு சொன்னேன். கற்றவருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. நாம் மடியில் கணம் இருந்தால் தானே வழியில் பயப்படணும். அவருக்கு பதட்டம். சிம்ம லக்கணம், எட்டாம் இடத்துல சந்திரன். சிம்ம லக்கணமும் மீனராசின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பதட்டத்தில் அவர் உங்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரிலாக்ஸுங்கிறாரு. சார் எப்போதுமே சரி, எந்த வகையிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட நேர்மை இருக்குது, ஒழுக்கம் இருக்குது. முதலாளி தோற்றத்தில் முதலாளிக்கு அடுத்த இடத்துல இருப்பீங்க. எல்லாரும் உங்களை முதலாளின்னு நினைப்பாங்க. அந்த நிறுவனத்தை நல்ல விதமாக வழிநடத்திட்டு போவீங்க. அதனால முதலாளி மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களை ஒரு நல்ல ஒரு கூட்டாளியாகவே அவர் வைத்துக் கொள்வார். நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? இந்த ஆறு பன்னெண்டுல ராகு கேதுக்கள் வரும் பொழுது இதெல்லாம் தான் செய்யக்கூடிய வேலை. அதில் பாலிஷு, இனிமேல் இதெல்லாம் கொஞ்சம் டீன் பண்ணி நல்ல அற்புதமான முன்னேற்ற மேன்மைகள் பெறுவதற்கு இந்த கேது உங்களுக்கு துணை செய்வார். அதனால தான் முன்னேற முடியுமா ராகு கேது பயிற்சின்னு போட்டேன். ஏன் முன்னேற முடியாது? ஜென்மத்தில் சனி சுகமான சுமைகளா வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க. சுகமான சுமைகள் தான். இந்த வயசுக்கு மேலே இன்னும் ரெண்டரை வருஷம் மகனுக்கு கல்யாணம் மகளுக்கு கல்யாணம்னு ஒன்று எடுப்பீங்க. அப்போ யார் சுமக்கிறது? நீங்கள் தானே. என்ன ஒன்று, தெரியாத தொழில், புரியாத தொழில், அதுக்குள்ளாரெல்லாம் போய் பணம் போட்டு ஏமாந்து போகாதீங்க. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு அனுபவ பாடம். யாரையும் நம்பி பிஸ்னஸ் பண்ணுறது, பிஸ்னஸ் கூட சேர்றது, பார்ட்னர்லாம் என்கிட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு அப்புறமா செய்யுங்க. ப்ராக்டிக்கலாக அந்த ஜோதிடத்தை எடுத்துகிட்டு போங்க. ஒரு மனிதனுடைய வாழ்வியல்ல ஒரு வழிவா வழிகாட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு அந்த இந்தியன் பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜி அமைப்பு. நமக்கு தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா இந்த கோச்சார பலன்கள் எதுவுமே பக்கமே திரும்பக்கூடாது.
தசாபுத்தி நமக்கு கெட்டு போச்சு அப்படின்னா கோச்சாரத்துல எப்படா நல்ல காலம் வரும், வாய்ப்பு கிடைச்சதுன்னா உள்ளார பூந்து ஓடிடலாம், ஒரு வேலையை ராஜினாமா பண்ணிட்டு இன்னொரு வேலைக்குள்ளார பூந்துடலாம், அந்த கா அந்த பொருளை வித்துட்டு வேற பொருளை வாங்கிடலாம், அல்லது அதை விட்டு மறந்துடலாம். இதுதான் கோச்சாரம். என்னை பொறுத்தவரை கோச்சாரமே கடைசி வரைக்கும் வழிகாட்டி கொண்டே இருக்காது, வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது வரமாக அமையும். அப்படிப்பட்ட நேரத்திலே உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடக்குமேயானால் கெடுதல் செய்யாது என்றும், இந்த ராகு கேது பயிற்சியிலே உங்களுக்கு முன்னேறுவதற்கு உண்டான முத்தாய்ப்பான ஒரு ஒரு மூன்று வழிமுறைகளாவது உங்களுக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். ஜென்ம சனியை எளிதாக கடக்கலாம். இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.